Praise the Lord. அது ஓர் நள்ளிரவு. யாரோ அழைக்கும் சத்தம் கேட்டு கதவை திறந்தார் ஐடா ஸ்கடர். ஓர் பிராமண மனிதன் தன் 14 வயது மனைவியின் பிரசவ வேதனையை கண்டு சகிக்க முடியாதவராய் ஐடாவின் உதவியை நாடினார். ஆனால் அவருக்கோ மருத்துவம் பற்றி எதுவும் தெரியாது. அவள் சிறந்த மருத்துவரான தனது தந்தையை அழைத்து வருகிறேன் என்றாள். உடனே அந்த பிராமண மனிதர், ஒரு அந்நிய ஆண் என் இல்லத்திற்குள் நுழைவதை காட்டிலும் அவள் இறப்பதே மேல் என்று மறுத்து வெளியேறினார். சிறிது நேரத்தில் ஐடாவின் தந்தை வீடு திரும்பினார். நடந்ததை சொல்லி வருந்தினாள் ஐடா. மீண்டும் காலடியோசை கேட்டது. பிராமணர் தான் வந்திருப்பார் என ஓடி வந்தார் ஐடா ஸ்கடர். ஆனால் இஸ்லாமியர் ஒருவர் பிரசவ வலியால் துடித்த தன் மனைவிக்கு உதவுமாறு ஐடாவை அழைத்தார். ஐடாவோ, என் தந்தை நல்ல மருத்துவர், அவர் வந்து உதவுவார் என கூறினார். இதை கேட்ட இஸ்லாமியர், என் மனைவியின் முகத்தை எனது குடும்பத்தாரை தவிர வேறு எந்த ஆணும் இதுவரை கண்டதில்லை. அப்படி இருக்க ஒரு ஆண் டாக்டரை பிரசவம் பார்க்க அனுமதிப்பதா என மறுத்துவிட்டார். ஐடா எவ்வளவு கெஞ்சியும் அவர் கேட்பதாக இல்லை. ஐடா தன் வேலையை தொடர்ந்தாள். மூன்றாவதாக ஒரு உயர்குல மனிதர் தன் மனைவியின் பிரசவத்திற்கு ஐடாவை அழைத்தார். ஐடா அனுபவம் இல்லாததால் அவரது தந்தை வருவதாக தெரிவித்தாள். வேண்டாம், செத்தாலும் பரவாயில்லை, ஒரு ஆண் டாக்டர் பிரசவம் பார்க்க வேண்டாம் என கூறி அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். அந்த இரவு ஐடாவால் தூங்க முடியவில்லை. ஒரு பெண் டாக்டர் இல்லாததால் எத்தனை பெண்கள் வேதனைப்படுகிறார்கள் என வேதனையுடன் இரவை கழித்தார். பகல் மலர்ந்தது. தாரை தப்பட்டை சத்தம் கேட்க தொடங்கியது. உடனே அவர் உள்ளத்தில் திகில் சூழ்ந்தது. எட்டி பார்த்தார் ஐடா. 3 பிணங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டு செல்லப்பட்டது. இந்தியா தனக்கு ஏற்ற நாடல்ல, அமெரிக்காவும் கோடீஸ்வரருடனும் திருமணம் செய்து வாழ வேண்டும் என்ற லட்சியம் கொண்டவர் ஐடா ஸ்கடர். அன்று அவர் ஒரு தீர்மானம் எடுத்தார். இந்திய மக்களின் நலனுக்காக நான் ஒரு மருத்துவராவேன் என உறுதி மேற்கொண்டு தன் பெற்றோரை விட்டு அமெரிக்கா சென்று மருத்துவம் பயின்று மீண்டும் இந்தியா வந்து இன்று புகழ்பெற்று விளங்கும் வேலூர் CMC மருத்துவமனையை கட்டி ஏழைகளின் வாழ்வில் ஒளியேற்றினார். மருத்துவ கல்லூரி மூலம் அநேக டாக்டர்கள் உருவாக்கப்பட்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, அமெரிக்க பெண்மணி ஐடா ஸ்கடருக்கு இந்திய மக்களை குறித்த பாரமும் தாகமும் இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் பாவத்தில் மரித்து பாதாளம் செல்கின்ற நம் தேச ஜனங்களை குறித்த ஆத்தும பாரம் நம்மில் கொழுந்துவிட்டு எரியட்டும். ஐடாவை போன்று இன்று சேவை செய்ய அநேகர் தேவை. பிறர் வாழ்வு மலர நம்மையும் அர்ப்பணிப்போம். ஆத்தும அறுவடை செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.